இப்போ நம்ம வந்து நம்ம சரீரத்துல எவ்வளோ பாடுகள் இருக்கலாம். ஆனா அந்த பாடல் இருக்கும்போது நம்ம வந்து அந்த பலவீனம் இருந்தாலும் அந்த இடத்துல பேச முடியுமா? ஆனா முடியாது. ஆனா கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வந்து உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் எவ்வளோ அடிகள், வேதனைகள் எவ்வளோ இருக்கும். ஆனா அந்த இடத்துல பிதாவை நோக்கி தேவன் பேசுறார். என்ன பேசுறாரு? பிதாவே, இவர்களுக்கும் மன்னியும். அப்போ வந்து இயேசுவானவர் வந்து உலக இருக்கும்போது உலக இருக்கும்போது எவ்வளவு வலிகள். ஆனா அந்த அடிக்கப்பட்ட வந்து அந்த அதனுடைய கம்பி என்னது, மீன் முள் இந்த மாதிரி. ஆனா அது சரீரத்துக்கு வந்து 12 இருக்கும். அது எப்படி இருக்குன்னா அது வந்து சொல்ல கூட முடியாது. அந்த வலிகள் ஆண்டவர் அவ்வளோ இது பண்ணாரு. ஆனா அவ்வளோ வலிகள் யாருக்காக இது பண்ணாரு? ஆண்டவர் நம்மளுக்காக, நம்மள பாவத்துக்காக நம்மளை மன்னிச்சாரு. அப்ப வந்து எப்படி நான் சரீரம் தான் உழுத நிலத்தை போல இருந்த அந்த அவர் சரீரம். இதே உழுத நிலத்தை எப்படின்னா டிராக்டர் வந்து ஏர் எப்படி இருக்கும் அந்த சரீரம், அந்த டிராக்டர் ஏர் ஓட்டினா நாலு பல்லு இருக்கும். அது நோண்ட எப்படி ஏர் ஓட்ட எப்படி இருக்கும் அந்த மாதிரி சரீரம். அந்த சரீரத்துல ஆண்டவர் வந்து சிலுவையில நம்மளுக்காக பேசுறாரு, பிதாவே இவர்களை மன்னியும், இவர்கள் என்ன செய்து என்னன்னு அறியாம இருக்காங்க. ஆனா அதுதான் பேசுறாரா? அதுக்கு முன்னாடி வந்து ஆண்டவர் பேசுறாங்க. என்ன பேசுறாங்க? கெத்செமனே தோட்டத்துல லூக்கா எழுதின லூக்காஸ் அதிகாரம் 22ஆம் அதிகாரம் 42ஆம் வசனம். யாராவது ஒருத்தர் படிங்க. லூக்கா அதிகாரம் 22:42.
லூக்கா 22.
42.
பிதாவே, உமக்கு சித்தமானால் இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்கும்படி செய்யும்.
ஆயினும்
ஆயினும் என்னுடைய சித்தத்தின்படி அல்ல, உம்முடைய சித்தத்தின்படியே ஆகக்கடவது என்று ஜெபம் பண்ணினார்.
ஆமென். அப்ப ஆண்டவர் வந்து அங்க என்ன பேசுகிறாங்க? பிதாவே, இது உங்க சித்தத்தின்படி நடந்தா சித்தத்தில் நடக்கட்டும். அப்ப வந்து ஆனா இயேசு வந்து கடவுளா இல்ல, அந்த இடத்துல மனுஷன் தான் பேசுறாரு. பிதாவே, உம்முடைய பாத்திரம் படிங்க.
பிதாவே, உமக்கு சித்தமானால் இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்கும்படி செய்யும்.
பிதாவே, சித்தமானால் இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க செய்யும். அப்ப பிதாவோட ஆண்டவர், பிதாவே சித்தமானால் இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க, ஆயினும் என் சித்தம் அல்ல, உம்முடைய சித்தத்துக்கு நடக்கட்டும். அப்ப ஆண்டவர் வந்து என்ன சொல்றாருன்னா, நம்ம ஆண்டவர் மனுஷ ரூபத்துல ஜீவன் இருக்கிறார். அப்ப ஆண்டவர் கடவுளா இல்ல அந்த இடத்துல. அப்ப வந்து ஆண்டவர் வேண்டி அவருக்காக வேண்டிக்கிறாரு, ரத்தம் சிந்தி வேண்டிக்கிறார் அவங்க. அப்ப அதே மாதிரி ஆண்டவர் வந்து லூக்கா சுவிசேஷம் 23:34 அதிகாரம் ஆண்டவர்.
அப்பொழுது இயேசு, பிதாவே, இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே என்றார்.
ஆமென். அப்ப வந்து அவங்க அறியாம செஞ்சாங்களா பாவத்தை? அவங்க அறியாம செஞ்சாங்களா? இல்ல, அறிஞ்சு செஞ்சாங்க. அப்ப வந்து பிலாத்து வந்து கேக்குறாரு, உனக்கு இயேசு வேணுமா இல்ல வந்து பரபாசு வேணுமா கேக்குறாரு. அப்ப அங்க இருக்கிற மக்கள் என்ன யார் கேக்குறாங்க? பரபாசை கேட்கிறார்கள். அப்ப வந்து இயேசு ஒன்று அறியாத ஒரு நம்ம மனுஷர் இருந்தார். அப்ப அங்க இருக்கும்போது அப்ப வந்து பரபாச மக்கள் அந்த மூர்க்க குணத்தை வந்து பரபாச கேட்கிறாரு. ஆனா ஆண்டவர் எந்த தப்பும் செய்யல. அப்ப வந்து ஆண்டவர் பரபாச சொல்றாரு, இவரோட ரத்த பலி என் மேலும் என் பிள்ளைகள் மேலும் வராதபடி நினைக்கிறாரு, சொல்றாரு, அந்த கை சொல்றாரு. ஆனா அந்த ஊருக்கு இருக்க மக்கள் சொல்றாங்க, இந்த ரத்த பலி என் மேலும் என் பிள்ளைகளும் வரட்டும். அப்ப அங்க மக்கள் வந்து எவ்வளவு மூர்க்கமா இருக்காங்க பாத்தியா? எவ்வளவு மூர்க்கமா இருக்காங்க பாரு அந்த மக்கள்கள். அப்ப வந்து ஜனங்க வந்து இவரை கேலிக்கிறாங்க, ஆண்டவரை கேலிச்சு எங்க சிதா இயேசுவே சிலுவை அறையும், சிலுவை அறையும் வந்து எவ்வளவு இது பண்றாங்க. அப்ப பிலாத்து சொல்றாரு, இவர் மீது எந்த குற்றமும் அறியவில்லையேன்னு பிலாத்து சொல்றாரு. அப்ப வந்து சொல்றாரு இயேசு, அப்ப இவ்வளவு ஆண்டவருக்கு எவ்வளவு இவ்வளவு பண்ணிட்டு ஆண்டவர் சொல்றாரு, பிதாவே இவர்களை மன்னியும். அப்ப ஆண்டவர் வந்து முள்ளு முடி சொல்லும் முள்ளு எப்படி தெரியுமா இருந்தா, இப்படி இருக்கிற முள்ளு இப்படி முள்ளு இருக்காங்க. அந்த காலத்து முள்ளு வந்து பெரிய பெரிய முள்ளா இருக்கு. ஆண்டவர் முள் முடி சொல்லும் போது ஆண்டவர் வந்து பிதாவே இவர்களை மன்னியும், பிதாவே இவர்களை கேட்கிறாரு. அப்ப கபாலஸ்தர் ஆண்டவர் சிலுவை வந்து எத்தனை கிலோ தெரியுமா இருக்கும்? கிட்டத்தட்ட 150 கிலோன்றாங்க. எனக்கு தெரிஞ்சு 150 கிலோ சொல்றாங்க. ஆனா சில பேர் 136 கிலோன்றாங்க. நாம ஒரு மூட்டை சிமெண்ட் வந்து தூக்கும் போது இங்க இருந்து நம்ம ஒரு கிலோமீட்டர் தூக்க முடியுமா? முடியாது. ஆனா ஆண்டவர் 150 கிலோவை தூக்கிட்டு போகும்போது, நடக்கும் போது அந்த இடத்துல முடியாதுங்க. எப்ப ரத்தங்கள் பாடுகள் எவ்வளவு இருந்தாலும் ஆண்டவர் சொல்றாரு, பிதாவே இவர்களை மன்னியும், சரி என்னென்ன அறியாம செய்யறாங்களே இதை அப்பயும் பிதாவே ஆண்டவர் பிதா மன்னியும். அதே இடத்துல நாம ஒருத்தர் நம்ம அடிச்சிட்டாங்க, அடிச்சப்ப நாம என்ன பண்ண போறோம்? ஏய் என்னை அடிக்கிற நீ, நான் திருப்பி அடிக்கணும். ஆனா அந்த இடத்துல இயேசு சொல்றாரு, பிதாவே இவர்களை மன்னியும். நாம வந்து அந்த அளவுக்கு நம்ம மன்னிக்கணும் இயேசு அப்ப வந்து இதே மாதிரி இப்ப வந்து நாம இப்போ ஒருத்தர் வந்து நம்ம உட்காந்துலாம் போகும்போது நம்ம மிதிச்சுறாங்க, நம்ம காலை மிதிச்சுட்டாங்க. அப்ப நான் என்ன பண்றோம், அப்ப மிதிக்கும் போது அவங்க சாரி சாரி அப்புறம் நீ உட்காரு நான் மிதிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா வந்து ஆண்டவர் அவங்க அப்ப அங்க சொல்றாங்க, காலை மிதிச்சா குற்றம்னா நம்ம மன்னிச்சிருவோம். ஆனா அதே இடத்துல ஒருத்தர் வந்து சொத்து பிடிக்கலாம், சொத்து எழுதி வாங்கிக்கலாம், அப்ப வந்து நீ மன்னிப்பீங்களா கேட்டாங்க. எப்படா மன்னிப்பேன்? நீ காலை மிதிச்சா மன்னிக்கிறேன் நானு, அது சொத்து எடுக்கிற என் பணத்தை எடுக்கிற, நான் எப்படி உன்னை மன்னிக்க முடியும் அப்படின்னு கேட்கறாங்க. அவங்க கேட்கும்போது சொல்றாங்க. அப்ப வந்து இயேசுவால வந்து அப்ப நாம் வந்து ஒரு மன்னிக்கிறது ஒரு வரைமுறை இருக்கு. நாம் இதே மன்னிக்கலாம், இதே மன்னிக்கலாம், இல்ல இதையும் மன்னிக்கலாம், அது ஆனா ஆண்டவர் இயேசுக்கு மன்னிப்பு எந்த ஒரு வரைமுறை இல்லை. ஆண்டவர் துன்பப்படுத்தினாங்க, கஷ்டப்படுத்தினாங்க, அடிச்சாங்க, காரி மூஞ்சி துப்புனாங்க. அப்பயும் ஆண்டவர் சொல்றாரு, பிதாவே இவர்கள் மன்னியும். பிதாவே வந்து பரிந்து பேசுறாரு, பிதாவே இவர்கள் மன்னியும். அப்ப வந்து இயேசு சொல்றாங்க. அப்ப அந்த முகத்தினால அப்ப இயேசு சிலுவைக்கு முன்னாடி வந்து அவரை கேலி செய்யறாங்க, காரி எச்சி மூஞ்சி செய்யறாங்க. இவள நீ ரட்சகரா உன்னை ரட்சிக்கணும்னாரு. ஆனா அப்ப இயேசு பிதாவே இவர்களை மன்னியும், தாங்கள் செய்கிறது என்னவென்று அறியாமல் இருக்கிறார்கள் அப்படின்னா மத்தேயு 6:14 அந்த வசனத்தை படிங்க. மத்தேயு 6:16 14.
மனுஷருடைய தப்பிதங்களை நீங்கள் அவர்களுக்கு மன்னித்தால் உங்கள் பரமபிதா உங்களுக்கும் மன்னிப்பார்.
மனுஷருடைய தப்பிதங்களை நீங்கள் அவர்களுக்கு மன்னித்தால் உங்கள் பரமபிதா உங்களுக்கு மன்னிப்பார். இப்ப மனுஷன் தான் வந்து நம்ம செய்யற தப்ப வந்து ஒருத்தன் செய்யறான், அந்த தப்ப நான் மன்னிச்சாதான் பரமபிதா நம்ம தப்ப மன்னிப்பாரு, எல்லாம் மன்னிக்க மாட்டாரு. அப்ப அதுக்கு அடுத்த வசனம் சொல்லுங்கிறாங்க,
மனுஷருடைய தப்பிதங்களை நீங்கள் அவர்களுக்கு மன்னியாதிருந்தால் உங்கள் பிதா உங்கள் தப்பிதங்களையும் மன்னியாதிருப்பார்.
அவர்களுக்கு மன்னியாது இருந்தால் உங்கள் பிதா உங்கள் தப்பிதங்களையும் மன்னியாது இருப்பார். நீ அவன் பாவத்தை மன்னியா இருந்தா பிதா உங்க பாவத்தை மன்னிக்க மாட்டாரு. அதனால வந்து அவன் என்ன செஞ்சாலும் சரி, நான் மன்னிக்கணும். நீ மன்னிச்சு பாரு, கண்டிப்பா அவன் மனம் திரும்புவான். நீ மன்னிக்காம இருந்தா அப்ப வந்து ஒருத்தன் மன்னிக்கிறான், அவங்க இப்ப மன்னிச்சு விட்டா சார் நாளைக்கு நோட் தப்பு செய்வான், இன்னைக்கு வந்து நாளைக்கு நோட் தப்பு செய்வான். மன்னி ஆண்டவர் கர்த்தர் சொல்லுகிறாரு, 7 தடவை இல்ல 70 தடவை மன்னிக்கணுமா நம்ம அவங்கள, 7 தடவை 70 தடவை மன்னிக்கணும். அப்ப வந்து ஆண்டவர் வந்து அந்த இடத்துல வந்து மத்தேயு 18:35 படிங்க.
நீங்களும் அவனவன் தன் தன் சகோதரன் செய்த தப்பிதங்களை மனப்பூர்வமாய் மன்னியாமற் போனால் என் பரமபிதாவும் உங்களுக்கு இப்படியே செய்வார் என்றார்.
ஆமென். அப்போ சகோதரன் வந்து செஞ்ச பாவத்தை மன்னியா இருந்தா பரமபிதா இப்படி செய்வார்.
இப்படி.
நீ அவன் பாவத்தை மன்னி, அப்பதான் நம்ம கர்த்தர் இயேசு வந்து மன்னிப்பார். ஆமென். இப்ப வந்து ஆண் வந்து காணிக்கை கொடுத்து சொல்ற, இப்ப காணிக்கை என்ன சொல்றாரு, காணிக்கை போட 10 ரூபா போட மத்தேயு 5:23, 24.
ஆகையால் நீ பலிபீடத்தினிடத்தில் உன் காணிக்கையை செலுத்த வந்து உன் பேரில் உன் சகோதரனுக்கு குறை உண்டென்று அங்கே நினைவு கூருவாயாகில், அங்கே தானே பலிபீடத்தின் முன் உன் காணிக்கையை வைத்துவிட்டு போய் முன்பு உன் சகோதரனோடு ஒப்புரவாகி பின்பு வந்து உன் காணிக்கையை செலுத்து.
ரூபாயில் அப்ப ஆண்டவர் சொல்றாரு, காணிக்கை வந்து 10 ரூபா போடும் போது உன் சகோதரனுடன் நீ பகை இருந்தால் போய் அவனுடன் நீ ஐக்கியமா இருந்து சமாதானம் பண்ணிட்டு வந்து காணிக்கை போடு. அப்ப ஆண்டவர் என்ன நினைக்கிறாங்க, எல்லாரும் சமாதானமா இருக்கணும். வேதாந்தம் சொல்லுகிறது, சாந்த குணம் உள்ளவர்கள் பூமியை சுதந்திரிப்பார்கள். அப்போ சமாதானம் பண்ணுகிறவர்கள் பண்ணுகிற பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர் எண்ணப்படுவார்கள்.
அப்ப வந்து இப்போ வந்து நம்ம என்ன பண்றோம்னா, பழைய ஏற்பாடு, புதிய பழைய ஏற்பாடு வந்து தண்டனை வந்து பிங்க் ஆஃப் செகண்ட் தண்டனை கிடைக்கும். ஆனா புதிய ஏற்பாடு நம்ம எவ்வளோ தப்பு பண்றோம். அப்போ போறவங்கள ஏய் உன்னை வந்து நான் அடிச்சுக்கணுன்றோம், அதெல்லாம் பாவம் தான். ஆனா பழைய ஏற்பாடுல பிங்க் ஆஃப் செகண்ட்ஸ் பாவம் வந்து தண்டிப்பாங்க ஆண்டவர். அப்ப புதிய ஏற்பாடு ஏன்னா நம்ம இயேசு கிறிஸ்து வந்து இவர்களை மன்னியும், நம்ம ரத்தம் சிந்துறாரு. அப்ப வந்து நம்ம ஜட்ஜ்மெண்ட் யாரு, நம்மள நியாயத்தீர்ப்பு யாரு? பிதா. பிதா. அப்ப வந்து பிதா வந்து நியாயம் தீர்க்கும் போது பிசாசானவன் வந்து சொல்றாரு, இப்போ வந்து உன்னுடைய பிள்ளை வந்து ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை நல்லா துதிக்கிறாங்க, நல்லா பண்றாங்க. ஆனா திங்கட்கிழமை போய், திங்கட்கிழமை வெளியே போய் சகோதரனை பகைக்கிறான். அப்ப வேதம் சொல்ற சகோதரனை பகைக்கிறவன் கொலை பாதகன் சொல்லி அப்ப அவன் தண்டியும், என்னை தண்டிச்சல்ல. பிசாசன் ஆண்டவர் பிதா கேக்குறாரு, என்னை தண்டிச்சல்ல, அப்ப நீ அவன் தண்டிங்க. அப்ப என்ன சொல்றாரு பிதாவானவர் அவருடைய அந்த தண்டனையை, அந்த நியாயத்தீர்ப்பு எடுக்கிறாரு. அப்ப எடுக்கும் போது இயேசுவானவர் பக்கம் வந்து, பிதாவே இவரோட தப்பிதங்களை மன்னியும். அப்ப பிதாவே இவரோட தப்பிதங்களை மன்னியும், நாம் செய்ய தப்பு, பிதாவே இவரோட தப்பிதங்களை மன்னியும்ன்றாரு. அப்ப வந்து பிசாசானவன் கேக்குறாரு இந்த பக்கம் இருந்து, உனக்கு யார் மன்னிப்பு கொடுத்தா, நீ எப்படி மன்னிக்கலாம் கேக்குறாரு. பிசாசு ஆண்டவர் உன்னை யார் மன்னிக்க அதிகாரம் கொடுத்தது, நீ எப்படி மன்னிக்கலாம், என்ன தள்ளி இல்லை மேல இருந்து உன்னை எப்படி நம்ம மன்னிக்க முடியும்? அப்ப ஆண்டவர் சொல்றாரு, அவனுக்காக நான் ரத்தம் சிந்திருக்கேன் சிலுவையில, அவனுக்காக நான் ரத்தம் சிந்திருக்கேன், சிந்திருக்கேன், சிந்திக்கிட்டே கொண்டே தான் இருக்கேன். இப்ப அப்ப சொல்றாரு. அப்ப வந்து பிதா கேக்குறாரு, சரி, இயேசுவான் பிதா கேக்குறாரு, பிதாவே அவன் தப்பிதங்களை மன்னியும் சொல்ற. அப்ப வந்து பிதாவான் ஆண்டவர் பிதாவில அவனுடைய கருணை, அவன் மேல ஒரு கருணை காட்டணும். நான் எதுக்கு பிதா ஆண்டவர் கேக்குறேன், நான் எதுக்கு அவனுக்கு கருணை காட்டணும்? இல்ல இல்ல பிதாவே, நான் அவனுக்காக ரத்தம் சிந்திருக்கிறேன், அதனால அவன் மேல கருணை காட்டணும், மனம் திரும்புவான், கண்டிப்பா மனம் திரும்ப. இப்ப கூட சொல்றோம் பாருங்க, நமக்கு அவ்வளோ பாவம் பண்ணிருக்கோம். ஆனா ஆண்டு பிதா முன்னாடி, ஆனா பிதாவுக்கே கீழே ஆண்டவர் நமக்கு தான் ரத்தத்தோட மன்னிக்கிறாரு. பிதாவே அவனை ஒரு வாட்டி மன்னியும், பிதாவே ஒரு டைம் மன்னியும், பிதாவே இன்னொரு டைம் மன்னியும். அப்ப எத்தனை தடவை நம்ம மன்னிக்க முடியும் சொல்லலாம்? இப்ப நான் இப்ப நீங்க எடுத்துக்க, நம்ம வந்து பார்க்கிற பார்வையிலும் பாவம் பண்றோம், பேச்சு பேச்சு சரி ஒரு வார்த்தை, ஏதோ ஒரு வார்த்தை சொல்லுவோம், அப்ப பாவம். அப்ப வந்து ஆண்டவர் ஏசப்பா பேசிட்டேனே, மன்னியும், ஆண்டவரே மன்னியும் அப்படின்னு கேட்கணும். அப்ப வந்து அந்த இடத்துல வந்து பிதா, மத்தேயு 18:21, 22. மத்தேயு 18:21, 22.
அப்பொழுது பேதுரு அவரிடத்தில் வந்து, ஆண்டவரே, என் சகோதரன் எனக்கு விரோதமாய் குற்றம் செய்து வந்தால் நான் எத்தனை தரம் மன்னிக்க வேண்டும்? 7 தரம் மட்டுமோ என்று கேட்டான். அதற்கு இயேசு, 7 தரம் மாத்திரமல்ல, 70 தரம் மட்டும் என்று உனக்கு சொன்னார்.
ஆமென். அப்ப வந்து என்ன கேக்குறாங்க, பேதுரு வந்து ஆண்டவர்கிட்ட, ஆண்டவரே, என்னுடைய சகோதரன் வந்து 7 டைமும் எனக்கு குற்றம் சொல்றானே, அவனை 7 டைம் மன்னிச்சிட்டேன் ஆண்டவரே. உண்மை என்ன எப்படி மன்னிச்சேன்? 7 டைம் இல்லை, 7 70 டைம். 7 70 490 டைம் மன்னிக்கணும். ஆண்டவர் 490 மன்னி அப்பா மனம் திரும்பினான். அப்ப ஆண்டவர் சொல்றாரு. அப்ப வந்து கொலோசியர் 3:13.
சரி, எடுக்கும்போது கேமராவை ஷேக் பண்ணக்கூடாது. கிளிக் பண்ணும்போது ஷேக் ஆனால் தான் ஃபேஸ் தெளிவாக தெரியும். ஓகே, கொஞ்சம் டார்க்கு. அது பின்னாடி இருக்கிற பேக்ரவுண்ட்னால அந்த டோரை சாத்தினேன்னா நல்லா கிடைக்கும் வீடியோ. ஒரு டோரை சாத்தி விட்டு பாரு.
3:13.
வார்த்தையினாலாவது.
இல்ல இல்ல, 3. ஒருவரை ஒருவர் தாங்கி ஒருவர் பேரில் ஒருவருக்கு குறைபாடு உண்டானால் கிறிஸ்து இயேசு கிறிஸ்து உங்களுக்கு மன்னிப்பது போல ஒருவருக்கு ஒருவர் மன்னியுங்கள். அப்ப அந்த வசனம் வந்தா ஒருவருக்கு ஒருவர் மன்னிங்க. கிறிஸ்து என்ன மன்னிச்சிட்டாரு. இப்ப வந்து இவங்க தப்பு பண்றாங்கன்னா சார் என்ன மன்னிச்சிருங்க, நான் மன்னிப்பு கேட்கறேன், என்னை மன்னிச்சிருங்க, மனசார மன்னிப்பு கேட்டா மன்னிச்சிருங்க, என்ன மன்னிக்கணும். அப்ப ஒருவர் ஒருவர் மன்னிக்கணும். இப்ப வந்து இந்த வசனத்தை வந்து வீட்டுல வசந்தா இப்ப வந்து வீட்டுல வந்து சண்டை நடக்குது, புருஷன் சண்டை நடக்குது, அவங்க அடிக்கடி பண்றாங்க சண்டை, அதை சண்டை. அப்ப அந்த வசனம் வந்தா கிறிஸ்து உங்களுக்கு மன்னிச்சது போல நான் உங்களை மன்னிக்கிறேன். ஏசப்பா மன்னிச்சிட்டாரு, சார் மன்னிச்சிருன்னு சொல்லிட்டு அவன் கேட்கறான். மன்னிப்பு முக்கியம். அதே மாதிரி வந்து யூடியூப்ல பார்த்த ஒரு சாட்சி மன்னி பத்தி நான் சொல்றேன். ஆப்பிரிக்கா தேசத்துல வந்து ஒரு ஊழியக்காரர் வந்து அநேக மக்கள் வந்து ஊழி செஞ்சார். ஊழி செஞ்சு அநேக மக்கள் சபையை கொண்டு வந்தாரு, அநேக மக்கள் ரட்சிப்பு கொண்டு வந்தாரு.
சூப்பர்,
ஆனா அந்த ஊழியக்காரருக்கு எப்படின்னாக்கா செல்வந்தமா இருந்தாரு. அப்ப ஊழியக்காரர்களுக்கும் அவருடைய மனைவிக்கும் நைட்டு ஃபுல்லா வாக்குவாதம் நடந்தது.
இது ஓகே.
நைட்டு ஃபுல்லா நடந்து மறுநாள் காலையில வாக்குவாதம் நடந்துச்சு. அப்ப வந்து மறுநாள் காலையில மனைவி வந்து என்ன கேக்குறாங்கன்னா, என்னை மன்னிச்சிடுங்க, என்னை மன்னிச்சிடுங்க, தப்பு என் மேல தான், என்னை மன்னிச்சிடுங்க கேக்குறாரு. அப்ப வந்து அந்த ஊழியக்காரர் தபாக்குன்னு எழுந்து, சரி எனக்கு வெளியில ஊழியர் இருக்குது, நான் செஞ்சு முடிச்சு சாயந்தரமா வந்து உங்ககிட்ட வந்து நான் வந்து பேசுறேன்னு சொல்லிட்டு அவரு அது மணி கிளம்பி போயிட்டு எழுந்து காருக்கு போயிட்டாரு. போக வழியில யோசிக்கிறாரு. அப்படி போயினே போது அந்த கார் விபத்துக்குள்ளாயிருக்கு. அப்ப விபத்துக்குள்ளாயினோடனே அங்க கூடி இந்த மக்கள்லாம், ஐயோ பாஸ்டர்கார இந்த இது ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு சொல்லிட்டு உடனே பார்த்தா, ஆனா சரீரத்துல உயிரே இல்லை. அப்ப உயிர் இல்லைன்னு சொல்லிட்டு எல்லாம் தூக்கி போனா, அப்ப மனைவி தகவல் கொடுத்து மனைவி அழுது வந்து ஸ்ட்ரைட்டா ஹாஸ்பிட்டல் கொண்டு போயிட்டாங்க. அந்த பாஸ்டர் கூண்டு போயிட்டு என்ன பண்ணாங்கன்னா, டாக்டர் வந்து பாக்குறாங்க.
ஓகே.
பார்த்துட்டு என்ன சொல்றாங்கன்னா, அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு, உயிர் இல்லை, ஸ்ட்ரைட்டா போஸ்ட்மார்ட்டம் அனுப்பிச்சு விடுங்கன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அப்ப அங்க என்ன சொல்றாங்கன்னா, போஸ்ட்மார்ட்டம் அனுப்பிச்சுன்னு சொல்லிட்டோன்னே, இப்ப நம்ம ஊர்ல நம்ம உடனே ஆக்சிடென்ட் உடனே போனா ஃபிங்கர் செகண்ட்ல ஆதார் கொடுத்தா உடனே ஆப்ரேஷன் வந்து போஸ்ட்மார்ட்டம் கட் பண்ணி அறுத்து அனுப்பிச்சு விட்டாங்க. ஆனா ஆப்பிரிக்கா அப்படி இல்லை, ஒரு நாள் வச்சுருவாங்க, 2 நாள், 3 நாள், ஒரு வாரம் வச்சுருவாங்க அவங்களாம். அப்போ வச்சுக்கும் போது சொல்றாங்களா, உடனே கார் ஆக்சிடென்ட்ல உடனே பாருங்க, அப்பா பேசுறேன், கார் ஆக்சிடென்ட் உடனே அந்த ஊழியக்காரன் உடனே பரலோகம் எடுத்து கொள்ளப்படுறாரு. அங்க போய் நம்ம அப்போ பார்த்தோன்னே தேவனை சந்தித்து போயிட்டு, ஐயோ இது எனக்கான இடமா, எனக்கு எதுக்கான இடமான்னு சொல்லிட்டு அவர் வந்து எவ்வளவு சந்தோஷப்படுறாரு. அப்போ நான் வந்து ஆண்டவர் அப்போ வந்து 2 ஸ்டெப் நடந்து போறாராம். 2 தூதர்கள் வழிமறிக்கிறாங்க. ஏன் என் வழிமறிங்க அந்த பாஸ்டர் கேட்கறாரு, உனக்கான இடம் இங்க இல்லை, நீ நரகத்துக்கு போன்றாரு. அப்ப அந்த ஊழியக்காரன், நான் எல்லாம் பண்ணினேன், நான் எல்லாம் மக்களை கொண்டு வந்தேன், நான் ஊழியம் நல்லா செஞ்சேனே, நான் ஆத்மாக்களை சபை கொண்டு வந்தேனே, ஆத்மா நல்லா இது பண்ணனே சொல்றாரு. உனக்கான இடம் இங்க இல்லை, நீ நரகத்துக்கு போனாங்க. அப்ப வந்து இப்படி பேசும்போது அங்கேயே வந்து ஊழியக்காரன் 2 தூதருங்க சரியான வாக்குவாதம். அப்ப ஆண்டவர் வராரு, ஊழியம் நல்லா பண்ணப்பா, எல்லாம் நல்லா செஞ்சேன், ஆனா உனக்குள்ள ஒரு குறை இருக்குப்பா. என்ன ஆண்டவர் எனக்குள்ள குறை இருக்கு ஆண்டவர் கேட்கிறாரு. நான் அதை காட்டுறேன்னு சொல்லி ஒரு திரைப்படத்தை போட்டு காட்டினார் ஆண்டவர். அதுல வந்து இன்னைக்கு காலை நடந்த சம்பவம், அவன் மனைவி வந்து மன்னிப்பு கேட்டான். என்னங்க என்னை மன்னிச்சிடுங்க, மனப்பூர்வமா மன்னிப்பு கேட்டான். என்னங்க மன்னிச்சுதான் பேச தப்பு தான், என்னை மன்னிச்சுனாரு. அப்ப வந்து அது மனுஷன், இது ஒரு பாவமா, இது நம்ம மக்கள் எல்லாரும் கீழே இருக்கிற எல்லாருக்கும் இருக்கு, குடிக்காதவங்க இருக்கு, விசுவாசிகள் இருக்கு, எல்லாருக்கும் இருக்கு. நம்ம மன்னிக்க மாட்டோம். நீ மன்னிக்கல, நீ ஏதோ அந்த என் மகன் நீ மன்னிக்கலன்னா உன்னை எதுக்கு பரலோகம் எழுத மன்னிக்காத எழுதி சொன்னேன் நானு? நான் இதுக்கெல்லாம் ரத்தம் செஞ்சேன் நானு, மன்னிக்க தான் கேட்கறேன் நானு, இதாவே உங்களுக்கு மன்னிக்க கேட்கறேன். அப்ப கேட்கறாரு, இயேசுவே இல்லப்பா, இது பூமியில சின்ன காரியம் தான்ப்பா மன்னிப்பு, இதுக்கு எனக்கு பரலோக ராஜ்யம் இல்லையா? ஆமாப்பா இல்லப்பா. இல்ல ஆண்டவரே, எவ்வளவு நாத்தனா பேரு சண்டை ராஜா பேசுவாங்க, கொண்டாடி சண்டை, முறுமுறு பேசுறது இல்ல, கணவன் பேசுறது இல்ல, பூமியில இதெல்லாம் சகஜமாப்பாண்ணா. இதுதான்ப்பா பெரிய மன்னிப்பு, நீ மன்னிப்பு கேட்கணும்ப்பான்றாரு. அப்ப சொல்றாரு ஆண்டவரே, ஆண்டவரே எனக்கு ஒரே ஒரு வாய்ப்பு, இந்த பூமியில வந்து சாதாரண விஷயம், நான் போய் சொல்லணும் ஆண்டவரே மன்னிப்பு பத்தி சொல்லி கேட்காரு. ஆண்டவர் கேட்காரு. ஆண்டவர் சொல்றாரு, சரி போன்றாரு. சரி போன்னு சொல்ல, உன்னை வந்து ஒரு மன்னிச்சு நீ போய் இதை பத்தி போய் சொல்லு, மக்கள் சொல்லுனாரு. அப்ப வந்து இந்த போஸ்ட்மார்ட்டம் பண்றாங்கல்ல ஆஸ்பத்திரியில, அங்க பாஸ்டர் பாடி வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்றது ரெடியா இருந்துச்சு. இப்ப வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்றவங்க வந்து கத்தி எடுத்துன்னு உள்ள அறைக்குள்ள போறாங்க. ஆபரேஷன் பண்றதுக்கு அவங்க உள்ள போக கதவை திறக்க கூட முடியல, அந்த அளவுக்கு சத்தமா, அவ்வளவு பயங்கரமா உள்ள அவங்க உள்ள முடியவே இல்லையா அந்த அளவுக்கு சத்தம். அப்ப வந்து டாக்டர் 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 எனக்கு உள்ள முடியலப்பா டாக்டர், எனக்கு உள்ள விட முடியல, சவுண்ட் அப்ப உள்ள எனக்கு போக முடியல, அந்த பாஸ்டர் படிக்கிட்டு போக முடியலன்றாங்க. அப்போ சொல்றாங்க, இல்ல அடக்க நான் வந்து ஆபரேஷன் போஸ்ட்மார்ட்டம் செய்ய மாட்டேன், நீ அப்படியே அனுப்பிச்சு விடுங்க. அப்போ வந்து அவங்க வெட்டுமா சொல்லிட்டோன்னே அவங்க போய் சபையில வச்சு அடக்காத நடந்துச்சு. அவங்க நடந்து போது அந்த பாஸ்டர் உயிரோடு எழுந்தார்.
உயிரோடு என்ன சொன்னா, ஒருவருக்கு ஒருவர் மன்னியுங்கள். இப்பயே மன்னியுங்கள். அவன் என்னதான் பண்ண மன்னிங்க. மன்னிக்கணும். மன்னிக்கிறதா ஆண்டவர் வந்து நமக்கு ரத்தமும் சிந்தினார். பிதா மன்னிக்கணும். ஒருவன் தன்னைத்தானே வெறுக்கிறவன் தன் சிலுவை சுமக்கிறான். அதுக்காக தான் சொல்லியிருக்குது. அப்ப சிலுவை சுமந்து என்னை பின்பற்றி வருவார். ஆமென். அப்ப நம்ம எவ்வளோ பாவங்கள், எவ்வளோ பாவம் பண்ணிருப்போம். எனக்கு அறியாததுக்கு பண்ணியிருப்போம். இப்போ அவனும் தப்பு பண்ணியிருப்பான். நம்ம அவன் அறியாதப்ப என்னை மன்னிச்சிருங்கப்பா, என்னை மன்னிச்சிருங்க. போய் கால் தட்டி உட்காந்துட்டேன், அண்ணா, என்னை மன்னிச்சிருங்க. நான் கூட ஒன்றும் சொல்லல. இல்லடா, நாளைக்கு ஏதாவது நடந்துருமோ, நமக்கு பிரச்சனை வந்துருமோ, தான் மன்னிப்பு கேட்கறேன். இப்பயே மன்னிப்பு கேளுங்க, மன்னிங்க. அப்பதான் பரலோக கண்டிப்பா இருப்பாங்க. இல்லைன்னா கண்டிப்பா மன்னிக்கலாம் பரலோக கண்டிப்பா இருப்பாங்க.